அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூங்கில் செடி எப்படி வளர்ப்பது, மூங்கில் செடியில் உள்ள மருத்துவ குணங்கள் என்னென்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் மூங்கில் செடி வளர்த்துட்டு வந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூங்கில் என்பது பச்சை தங்கம் என்று அழைக்கப்படுது. ஏனென்றால் இதில் நல்ல வருமானம் பார்க்க முடியும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மூங்கில் வளர்ப்பு என்பது மற்ற பயிர்களை விட சிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் மூலம் நல்ல வருமானத்தையும் பெறலாம் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த பயிர் எந்த பருவத்திலையும் கெட்டு போவதில்லை. அது மட்டும் இல்லாமல் மூங்கில் செடி பருவகால அடிப்படையில் பயிரிடப்படுவதில்லை. இதன் சாகுபடிக்கு 4 ஆண்டுகள் ஆகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதை பயிரிட நிலத்தை பிரத்யேகமாக தயார் செய்ய தேவையில்லை. இதற்கு மூங்கில் சாகுபடிக்கு மண்ணின் pH மதிப்பு 6.5 முதல் 7.5 வரை இருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு ஹெக்டேரில் 625 மூங்கில் செடிகளை நடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மூங்கில் செடிகளை அவ்வப்போது அறுவடை செய்ய வேண்டும். அதே போல் மூங்கில் செடியை சாகுபடி செய்வது ஒரு ஹெக்டேருக்கு 1500 செடிகள் வரை நடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மூங்கில் பயிர் சுமார் 3 ஆண்டுகளில் தயாராகி விடுகிறது. மட்டும் இல்லாமல் மூங்கில் செடி விவசாயத்தின் சிறப்பம்சம் என்னவென்று பார்த்தால் மூங்கில் பயிர் 40 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வருமானம் தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் 25-30 வயதில் மூங்கில் செடியை விவசாயம் செய்ய தொடங்கினால் 65-70 வயது வரை அதே மூங்கில் செடி லாபம் தரும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு முறை மூங்கிலை விவசாயம் செய்தால் வாழ்நாள் முழுவதும் லாபம் தரும் என்றும் கூறப்படுகிறது. மூங்கில் பயிர்களுக்கு அதிக கவனிப்பு தேவையில்லை. மூங்கில் செடியினுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாக அமைகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பாம்பு கடிக்கு அருமருந்தாக பயன்படுகிறது மூங்கில் செடி. மலைவாழ் மக்கள் பாம்பு கடிக்கு மருத்துவ இலைகளையே பயன்படுத்தி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. பாக்டீரியா மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் கொண்ட மூங்கிலில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இதில் உள்ள பைட்டோ கெமிக்கல் மற்றும் பொட்டாசியம் இதயத்துக்கு நன்மை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் மூங்கில் செடியில் இருந்து பெறக்கூடிய மூங்கில் தண்டுகள் மூங்கில் குருத்து, மூங்குருத்து என்றும் அழைக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் மூங்கில் தாவரத்திலிருந்து பெறக்கூடிய மூங்கில் தண்டுகள் உண்ணக்கூடியவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. இது பாக்டீரியா மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நார்ச்சத்தில் இதில் அதிக அளவு இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் மூங்கில் அரிசியில் பாஸ்பரஸ் அதிக அளவில் காணப்படுகின்றன. சுவாச பிரச்சனைகளை சமாளிக்க இது மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. உங்களுக்கு இருமல் அல்லது சளி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் மூங்கில் அரிசியை சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. பாஸ்பரஸ் ஆஸ்துமா எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது மற்றும் நாள்பட்ட ஆஸ்துமாவின் அறிகுறிகளை போக்கக்கூடியதாகும். மூங்கில் அரிசி என்பது காடுகளில் வளர்கின்ற மூங்கிலின் பூ பகுதியில் இருந்து சேகரிக்கப்படும் அரிசி என்று சொல்லப்படுகிறது. மூங்கில் அரிசியானது அதிகமாக ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதாகும். மூங்கிலில் இருந்து சேகரிக்கப்படும் அரிசி மிக குறைந்த அளவிலேயே கிடைக்கின்றன. அது மட்டுமில்லாமல் மூங்கில் மரம் 40 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும். அதே போல் மூங்கில் குருத்தை சாப்பிடுவதால் வயிறு சம்பந்தமான நோய்களுக்கு அருமருந்தாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. மூங்கில் தாவரத்தில் இருக்கும் மூங்கில் குருத்துக்கள் இவற்றில் அதிக கொழுப்போ மற்றும் அதிக கலோரிகளோ கிடையாது. மிகவும் ருசியாக இருக்கும். அதே போல் இந்த மூங்கில் தண்டுகளுக்கு மூங்கில் குருத்து என்று மூக்குருத்து என்றும் அழைக்கப்படுகின்றன. மூங்கில் குருத்து மிகவும் ஆரோக்கியமானவை என்று சொல்லப்படுகிறது. இந்த மூங்கில் குருத்துக்களில் பாக்டீரியா, வைரஸ் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதாகும். நார்ச்சத்து மிகுந்தது என்றும் கூறப்படுகிறது. இதில் நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த மூங்கில் குருத்தை சாப்பிடுவதால் உடல் பருமன் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடல் பருமனுக்கு எதிராக உள்ளது என்றும் கூறப்படுகிறது. மட்டும் இல்லாமல் இது இதய தமனிகளில் இருந்து கொழுப்புகளை எளிதாக்கக்கூடியதாகும். உடல் முழுவதும் இரத்தத்தின் இயக்கம் எளிதாக உதவுகிறது மூங்கில் செடி. நிறைய வைட்டமின்களும் தாதுக்களும் இருப்பதால் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. அதே போல் மூங்கில் குருத்து வயிற்றுப்போக்குக்கு நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குடல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கவும் மூங்கில் குருத்து உதவுகிறது. அதே போல் மலச்சிக்கலையும் தடுக்கிறது. சிறந்த ஆன்டிபயோட்டிக் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் அமைகிறது. ஆஸ்துமா, இருமல், பித்தப்பை பிரச்சனை ஆகியவற்றுக்கு தீர்வாகவும் அமைகிறது. சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்வதற்கு உதவுகிறது. அதே போல் மாதவிடாயால் ஏற்படும் வயிற்று வலி மற்றும் இரத்தப்போக்கிற்கு நிரந்தர தீர்வாகவும் இருக்கிறது. அதே போல் கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிடக்கூடாது. மூங்கில் குருத்தை சாப்பிடுவதால் கர்ப்பப்பை சுருக்கம் ஏற்படும். மட்டும் இல்லாமல் இரத்த அழுத்தம் குறையாமல் இருப்பவர்கள் மூங்கில் குருத்தை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. குறைந்த இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் இதை சாப்பிடக்கூடாது. போல தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களும் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களும் இந்த மூங்கில் குருத்தை சாப்பிடக்கூடாது.
இந்த மூங்கில் அரிசியில் ஏராளமான கலோரிகள் இருக்கின்றன. ஒரு கப் அளவுள்ள மூங்கில் அரிசியில் மட்டும் 160 கலோரிகள் நிறைந்திருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கார்போஹைட்ரேட்ஸ், புரதச்சத்து, மெக்னீசியம், கார்பட், சிங்கிங், தயமின் போன்ற உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல குழந்தையின்மை பிரச்சனை இருப்பவர்கள் மூங்கில் அரிசியை தினமும் காலையில் கஞ்சி செய்து 48 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் இந்த குழந்தையின்மை பிரச்சனை சரியாகும். மட்டும் இல்லாமல் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் சக்தி மூங்கில் அரிசிக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த மூங்கில் அரிசியை சாப்பிட்டு வந்தால் கழுத்து வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உடல் வலிமை அடையும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறைக்கும், எலும்பு உறுதியாகும், நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும் என்றும் கூறப்படுகிறது. மூங்கில் அரிசி முளரி என்றும் அழைக்கப்படுகிறது. இது மூங்கில் மரத்திலிருந்து பெறப்படும் அரிசியாகும். ஒரு மூங்கில் வளர்ந்து அதன் கடைசி ஆயுள் காலத்தை நெருங்கும் போது அதில் புதிய மரங்களுக்கு விதைகளை உற்பத்தி செய்யும் அதிகமாக பூக்கத் தொடங்கும். அதே போல விதைகள் மூங்கில் அரிசி என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த அரிசி பச்சை நிறத்தில் சிறிதாகவும் காணப்படுகிறது. இந்த விதைகள் உலர்த்தப்பட்ட பின்னர் அரிசியாக பயன்படுத்தப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி சந்தைகளில் மிக அரிதாகத்தான் கிடைக்கக்கூடியதாகும். இதற்கு காரணம் ஒரு மூங்கில் பூத்த விதை கிடைப்பதற்கு 20 முதல் 120 ஆண்டுகள் இடைப்பட்ட காலம் என்றும் சொல்லப்படுகிறது. போல மூங்கில் அரிசி மற்ற அரிசிகளிலிருந்து மாறுபடுகிறது. இதனுடைய சுவை கோதுமையை போல இருக்கும். இது அதிக அளவு வாசனையும் இனிப்புத்தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது. மட்டுமில்லாமல் இந்த மூங்கில் அரிசி பழங்குடி மக்களின் முக்கிய உணவாகவும் சொல்லப்படுகிறது. கோதுமையை விட இந்த மூங்கில் அரிசியில் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மூங்கில் அரிசியில் உள்ள ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த மூங்கில் அரிசியில் லினோலினிக் அமிலத்தில் சிறந்த செறிவு உள்ளது. மேலும் மூங்கில் அரிசி சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகவும் செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சினைக்குறி நோய் பாதிப்பு உள்ளவர்களுக்கு நீரிழிவு பாதிப்பு ஏற்படும் அபாயம் அதிகமாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மூங்கில் அரிசியை சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் குணமாகும். அதே போல் மூங்கில் அரிசியை வாரத்திற்கு 2 முறை கஞ்சி வைத்து குடித்து வந்தால் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைத்து உடலின் எடையை குறைத்துவிடும். மட்டுமில்லாமல் மூங்கில் அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கும். மூங்கில் அரிசியில் கஞ்சி வைத்து குடித்து வந்தால் மூட்டு வலி, முட்டி நீர் கோத்து போதல், இடுப்பு வலி, நாள்பட்ட முதுகு வலி போன்றவை குணமாகும் என்றும் சொல்லப்படுகிறது. நமது உடலில் ஏற்படும் வீக்கம், முடக்குவாதம் போன்ற நாள்பட்ட நோய்களுக்கு முக்கிய காரணமாகும். இது நமது உடலில் உள்ள மூட்டுகள் மற்றும் எலும்புகளை பாதிக்கும் ஒரு நோயாகும். இந்த மூங்கில் அரிசியில் அளவில் சேர்மங்கள் நிறைந்து இருக்கின்றன.
இவை அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற செயல்பாடுகளை கொண்டிருக்கின்றன. இது மூட்டு வலி மற்றும் முடக்குவாதம் மற்றும் முதுகு வலிகளை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. போல மூங்கில் அரிசியிலிருந்து தயாரிக்கப்படும் தயாரிப்புகள் மனநிலை பிரச்சனையிலிருந்து விடுபடவும் உதவுகிறது. இந்த மூங்கில் அரிசியிலிருந்து தயாரிக்கப்படும் பிரவுன் ரைஸ் மனநிலையை கட்டுப்படுத்தும் மற்றும் ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. மூங்கில் அரிசியில் விட்டமின் B6 நிறைந்திருக்கிறது. பற்களில் பாக்டீரியாவால் ஏற்படும் சிதைவு அல்லது முறிவிலிருந்து பாதுகாக்கும். அது மட்டுமில்லாமல் பற்களில் ஏற்படும் சிதைவுகளை தடுக்கவும் உதவுகிறது. இதில் வைட்டமின் B6 சத்துக்கள் நிறைந்துள்ளதால் பற்களை வலுப்படுத்தவும் உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல்.